முதலில் பாரதி அவர்களுக்கு எங்கள் 6 பேர் சார்பாக பாராட்டையும் வாழ்த்தையும் வியப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன பண்ணலாம், செயலெல்லாம் ஆயிட்டாங்க.
நீங்கள் பேசும்போது கூப்பிடுவா, பேசி முடிக்கும்போது கூப்பிடுவா. ஏனென்றால் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் நடக்கும்னு எதையும் சொல்ல முடியாது. நிலையற்ற வாழ்க்கை தான். ஆனால் அந்த வாழ்க்கை தரக்கூடிய சிக்கல்களை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதில்தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. அன்பு சகோதரி பாரதி அவர்களை நான் பல ஆண்டுகளாக அறிவேன். எங்கள் இருவருடைய அந்த சகோதர சகோதரி பாசமும் பழகின நாளிலிருந்து கொதிக்கிற எண்ணெயில் போட்ட பூரி உப்புவதை போல உப்புகிறது. நான் ஏன் இந்த உதாரணம் சொல்லுகிறேன்னு உங்க யாருக்கும் தெரியாது, பாரதிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் குறுகிய இடைவெளியில் 2 ஆளுமைகளை இழந்து ஒரு பெரிய சோதனையை வாழ்க்கை பாரதிக்கு கொடுத்து விட்டது. நான் அவரை தொலைபேசியில் அழைத்து பேசக்கூட தயங்கிக் கொண்டிருந்தேன், என்ன பேசுவது என்று. அவர்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மூலமாகத்தான் பரிமாறிக்கொண்டேன். அதன் பின்பு சில காலங்கள் உருண்ட பின்னால் அவர் சென்னையில் இருக்கிறப்ப அவர்கிட்ட பேசி உணர்ச்சி பூர்வமாக அவள் சில தகவல்களை பரிமாறிக்கொண்டார். சரி, இது கூட சரி என்று சொல்லலாம். அந்த சூழ்நிலையில் தனி ஒரு பெண்ணாக நின்று 10 நாள்கள் அதே போல இந்த விழாவை ஏற்பாடு செய்வது என்பது சாதாரணமானது அல்ல. சிங்கப்பெண் என்று அவரை சொல்லலாம். யார் யாரையோ சொல்கிறார்கள், அவரை சொல்லலாம். என்னன்னா, நான் உங்களை பற்றியே பேசல, பாரதி பற்றி பேசுகிறேன். அவர் ஒரு உதாரணம் எங்களுக்கெல்லாம். அவரை விட நான் ரொம்ப மூத்தவன் வயதில். ஆனால் கூட வாழ்க்கை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற நடந்து காட்டக்கூடிய சகோதரி அவர்களுக்கு இந்த தலைப்பை தேர்ந்தெடுக்க அவர் எடுத்த முயற்சி சாதாரணமானது. ஒவ்வொரு தலைப்பு, இந்த தலைப்பு மட்டும் இல்லை, அப்புறம் பேசுகிற ஆட்களை இவங்க 6 பேருமே அந்தந்த ஊர் பேர் போட்டிருக்காங்க பாருங்க. அங்கங்கே கம்பன் கழகத்தில் பொறுப்பில் இருக்கவங்க. அவங்க என்கிட்ட சொன்னதே கூட, இது பொன்விழா ஆண்டு, கம்பன் கழகத்துக்காக வேலை செய்கிறவங்கன்ற அடிப்படையிலேயாவது நம்ம மரியாதை கொடுக்கல சார், அவங்கள நம்ம கூப்பிடலன்னா எப்படி என்று அழைத்திருக்கிறார்கள். அப்படி சிந்தித்து சிந்தித்து செயல்பட்ட பாரதி அவர்களுக்கு இறைவன் எல்லா நலன்களையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ 6 பெருமக்கள் நம்ம பாரதி அவர்கள் சொன்னதைப் போல சுழலும் சொல்போர், அந்த தலைப்பை நீங்கள் அழைப்பு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இது ஒரு வித்தியாசமாக இதை அணுகுவாங்க. தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ராமனின் வெற்றிக்கு பெரிதும் துணை நின்றவர் யார்? ராமன் வெற்றி அடைந்தார், அதில் ஒன்றும் யாருக்கும் எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. அதுக்கு துணை நின்றதுல ரொம்ப பெரிய துணையா, உற்ற துணையா, என்றைக்கும் இருந்த துணையா நின்றது யார் என்பதுதான் கேள்வி. இல்லையா 6 பெருமக்கள். இப்போ முதல்ல ஜடாயு அல்ல கைகேயே என்று பேசுகிறார் என்றால், ஜடாயுவை விட கைகேயினுடைய துணை எப்படி பயன் பெற்றது, எப்படி ராமனுக்கு துணையாக இருந்ததுன்னு பேசுவார். அடுத்து பேச வருகிறவர் கைகேயி அல்ல சீதையே என்றார். கைகேயியை மட்டும் மறுத்து பேசுவார், சீதையினுடைய பெருமையை பேசுவார். அதற்கு அடுத்து வருகிறவர் சீதை அல்ல சுக்ரீவனே என்றால் சீதையை மட்டும் மறுப்பார், சுக்ரீவன் பெருமையை பேசுவார். என்னன்னா மொத்தமா 5 பேரை மறுக்கிறதுன்னா இவங்க சொல்ற கருத்துக்கு வாய்ப்பு இருக்காது என்பதனால் நம்முடைய முன்னோர்கள் இப்படி ஒரு அமைப்பை நமக்கு கொடுத்தார்கள். அதை பாரதி அவர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். நேரமும் நமக்கு 6 பேர் பேசுறதுனால ரெண்டாவது ரவுண்டு வர்றதுக்குரிய வாய்ப்பு இல்லாம இருக்கு. ஒவ்வொருத்தரும் 10 நிமிடங்கள் பேசுவார்கள். ராமனுக்கு துணை நின்றவர்கள் அப்படின்னா என்ன? ராமனுக்கு துணையா இருக்கிறது சாதாரணமான செய்தி இல்லை. முதல் செய்தி வச்சுக்கோங்க, நமக்கு துணையா இருந்தவங்களை என்னைக்கு மறக்க கூடாது. நமக்கு துணையா இருந்தவங்களை மறக்க கூடாது. அவங்க துணையா இருந்தாங்கன்றதை மறுக்கவும் கூடாது. ஒரு வகையான நன்றி உணர்வு அது. இப்ப இந்த 6 பேருமே ராமனுக்கு ஏதோ ஒரு விதத்துல துணையா இருந்திருக்காங்க. அதனால்தான் 6 பேரை எடுத்துக்கிட்டு பேச வர்றாங்க. ஏன் ராமனுக்கு துணையா இருக்கிறது ஒன்றும் சாதாரணமானது இல்லை அப்படின்னா, ராமன்கிட்ட ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. நீங்க எப்பவுமே ரொம்ப நல்லவங்களோட நெருக்கமா இருக்கிறதுல கஷ்டம். அப்படி யாருக்கிட்டனா நீங்க பழகி இருந்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கவங்க கிட்ட ஈஸியா பழகிடலாம்.
ரமேஷ் நந்தகுமார் அங்கே இருக்கார்.
நெருக்கமாக தான் நாங்கள் இருப்போம், நேர்மையாக தான் இருக்கோன்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, நம்மளால தப்பு பண்ண முடியாது. நம்மளும் யோக்கியமா இருந்தாதான் அவங்களுக்கு துணையா இருக்க முடியும். ராமன் எந்த அளவுக்கு இருக்கிறான் அப்படின்னா, நான் ஒரே ஒரு கம்பன் பாட்டை சும்மா ஞாபகப்படுத்திடுறேன் உங்களுக்கு.
செத்தாலும் சரி அறத்திலிருந்து நான் மாற மாட்டேன்னு உறுதியா இருப்பான் கம்பன் ராமன். செத்தாலும் சரி, செத்தாலும் சரின்ற வார்த்தை நான் சொன்னதில்லை, ராமன் சொன்னதா கம்பனே எழுதுறான். எந்த இடத்துல தெரியுமா? காட்டுக்கு போங்கன்னு 3 பேரும் கிளம்பிட்டாங்க. 3 பேர்னா ராமன், இலக்குவன், சீதை மூவரும் கிளம்பிட்டாங்க. மூவரும் கிளம்பி காட்டு எல்லை பார்டர்ல நிற்கிறாங்க. இரவு நேரம். ஊர்ஜனமே திரண்டு வந்துருச்சு ராமன் கிட்ட. ராமன் போனா நானும் காட்டுக்கு போவேன்னு ஊர்ஜனமே வந்துருச்சு. எல்லாம் தூங்குறாங்க. இரவு நேரம். 3 பேர் முழிச்சிட்டு இருக்காங்க, கூட ஒருத்தன் முழிச்சிட்டு இருக்கான். அதை ரொம்ப அழகா கம்பன் சொல்லுவான். நான் செய்தியை மட்டும் சொல்றேன். அந்த 3 பேர் ராமன், சீதை, இலக்குவன். கூட ஒருத்தன் முழிச்சிட்டு இருக்கிறது தேர் ஓட்டின்னு வந்த சுமந்திரன். அந்த சுமந்திரன் தேரோட்டி மட்டும் இல்லை, மந்திரியும் அவன் தான். அவன், நீ போ சுமந்திரா, இரவோட இரவா நீ தேரை ஓட்டிட்டு போயிடு, நாங்கள் காட்டுக்குள்ளே போகிறோன்னு ராமன் சொன்ன உடனே அவன் ஓன்னு அழுதான், மண்ணில் விழுந்து போறான்னு அழுதான். இது என்ன நியாயம், இது அறமா? ராமன் ஒன்ன மாதிரியாலாம் காட்டுக்கு போற மாதிரி ஆயிடுச்சு, அரச பதவியில் இருக்க வேண்டியவன் நீ காட்டுக்கு போறிய, இது என்ன நியாயம்னு அழறான். அப்போ ராமன் சொன்னதா கம்பன் ஒரு பாட்டு எழுதுறான். எதிரா வீரம்னு கேட்கிறான் ராமன் சுமந்திரன் கிட்ட. வீரம்னா என்ன நினைச்சிட்டு இருக்க? நிறப்பெரும் படைக்கலம் நிறத்தின் நேர்வுற மரப்பயன் விளைக்கும் வன்மை அன்று. போர்க்களத்துல ஒருத்தன் சண்டைக்கு வரான், அம்பு எடுத்து மார்ல அடிக்கிறதுக்கு வரான். அப்படி மாற திறந்து காட்டிட்டு நிக்கிறது பெரிய வீரம் தானே. அடடா பார்க்கலாம் அப்படி நிக்கிறது பெரிய வீரம். ஆனா அது கூட பெரிய வீரம் இல்லடான்றான் ராமன். நிறப்பெரும் படைக்கலம் நிறத்தின் நேர்வுற மரப்பயன் விளைக்கும் வன்மை அன்று இறப்பினும் செத்து போலாம் திருயலாம் இழப்ப எய்தினும். என்கிட்ட ஒரு பைசா இல்லாம நான் தெருவுக்கு வந்துடலாம்டா, செல்வமெல்லாம் அழிஞ்சு போலாம். இறப்பினும் திருயலாம் இழப்ப எய்தினும் துறப்பிலர் அறம் எனில் சூரர். எல்லாம் என்னை விட்டு போனாலும், உயிர் போனாலும் எனக்கு கவலை இல்லை, பணம் போனாலும் கவலை இல்லை, பதவி போனாலும் கவலை இல்லை, ஆனா அறத்திலிருந்து மாறி நடக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியோட இருக்கிறான் பார், அதுதான் உண்மையான வீரம்னு ராமன் சொன்னான். சண்டை போட்டு மாற காட்டுறது பெரிய வீரம் இல்லடா, இதான் வீரம். இப்போ இவ்வளோ பிடிவாதமா அறத்தின்படிதான் நடக்கிறேன்ற ராமனுக்கு துணையா இருக்கணும். அப்படி இந்த 6 பேரும் நின்றார்கள்ன்றது வாதம். நேரம் எவ்வளோ நேரத்துக்குள்ள முடிக்கணும்லாம் பாரதி எங்களை முதல்லயே வான் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்ககிட்டையும் சொல்லியாச்சு.
10 நிமிடங்கள் தான். அந்த மணி இருந்தால் பரவாயில்ல. 10 நிமிடங்கள் ஒவ்வொருத்தருக்கும். 8 நிமிடத்தில் எச்சரிக்கை மணி. இன்னும் மணி வரல, நான் இதில் எதையாவது அடிச்சுக்கிறேன், உங்களுக்கு சொல்லப்படும். It is under transfer. Okay. 8 நிமிடத்தில் ஒரு எச்சரிக்கை வந்த உடனே 2 நிமிடம்னு 10 நிமிடத்தில் நீங்கள் முடித்தாலே, குறுக்க நான் பேசுகிறதெல்லாம் வச்சா 1 மணி நேரம் கடந்துடும். அப்போ அவங்க 7:30க்கெல்லாம் முடிங்களேன்னு கேட்குறாங்க. இதை மனசில் வைத்து கொண்டு பேச வேண்டும்னு சொல்லி முதல்ல யார் வர்றதுன்னா கோயம்புத்தூர் கம்பன் கழகத்தை. கோயம்புத்தூர் கம்பன் கழகத்தினுடைய பாரம்பரியம் ரொம்ப பெருசு.
53.
53 ஆண்டுகள்ன்றதை விட எவ்வளோ பெரியவங்களாம் இருந்தாங்க. GKS அப்படின்னு சொல்லக்கூடிய GK Sundaram ஐயா, லக்ஷ்மி மில்ஸ் தானே அவங்களுக்கு. லக்ஷ்மி மில்ஸ்னால் கோயம்புத்தூர்ல தெரியாதவங்க கிடையாது. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள் எளிமையாக வந்து கம்பன் கழகத்தை தொடங்கி நடத்தினாங்க. எவ்வளோ பேர் இருந்தாங்க. நஞ்சுண்டன் இருந்தார், வெங்கடேசன் ஐயா இருந்தார். இன்னைக்கு இவர் கூட இன்னும் நிறைய இளைஞர்கள் வேற யாரும் வந்திருக்காங்களா?
பாலாஜி எல்லாம் நாளைக்கு.
யார்? பாலாஜி வந்திருக்கானா? அது ஓகே ஓகே. எல்லா இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவர் இத்தனை பேரை அணைச்சி எடுத்துட்டு போகக்கூடிய நம்முடைய முருகேசன் அவர்கள் நல்லா பேசுவார். அவர் என்ன சொல்றாரு, ஜடாயுலாம் கிடையாதுப்பா, கைகேயி தான் அப்படின்னு தன்னுடைய வாதத்தை வைக்க வர்றார். அந்த வாதத்தை குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.